உயிர் போனாலும் உறவே வருகின்றது.
நெட்ட பொண்ணு இந்தாடி, வரையில சோறு எடுத்துட்டு வர சொன்னல, இந்த பூரி கொண்டு வந்திருக்கேன். ஆளுக்கு ஒண்ணா பிச்சு தின்னுங்க.
காலையில உன் வீட்டுல பூரியா சுட்டேன், ஒரு வாடை கூட அடிக்கல.
உன் வீடு எங்க இருக்கு, அக்கா வீடு எங்க இருக்கு? வாடை அடிக்கலையா? வாடை வாடை அடிச்சிருந்தா பூனை மாதிரி மோப்பம் முடிச்சுக்கிட்டே போயிருப்பேன். அந்த பூரி எப்படி குடுக்கா? காலையில நான் எதுவுமே சாப்பிடவே இல்ல.
அடி வசந்தி, நான் தானே பூரி கேட்டேன், பூரி இங்க குடுடி.
ஆளுக்கு ஒவ்வொன்றும் எடுத்து சாப்பிடுங்களாண்டி, இருக்கிறது மூணு தான், அதை ஆளுக்கு ஒண்ணு எடுத்து சாப்பிடுங்க.
அதே மூணு தானே, இது ஒரு பூரி யாருக்கு எங்க பத்தோம்?
ஆமாக்கா, இவளுக்கு ஒரு குண்டா பூரி இருந்தாலும் பத்தாது. நானே நாலஞ்சு பூரி தாண்டி சுட்டு எடுத்துட்டு வந்தேன். மிச்சம் மாவை உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சுட்டேன். மாமா தான் பிள்ளைகளுக்கு பூரி போட்டு தரம்னு சொல்லிட்டாரு. நானும் இதான் சமையல் பார்த்து அப்புறம் நமக்கு மட்டும் செஞ்சு கொண்டு வந்துட்டேன்.
அத்தியா, உன் புருஷனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்ததோ உனக்கு பூரி சுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு பத்தியா? ஏன் வசந்தி, இந்தா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு எப்பா?
அதனால உனக்கு என்ன, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்களே, அதை நினைச்சு பெருமைப்பட்டுக்க. அக்கா, நேத்து அந்த சுபன் பையன் வந்ததும் அந்த தங்கமயில போட்டு சரியான அடி. என் மௌனமாக்கி கூப்பிட்டுட்டு போயிட்டா. என் மாமன் பாவம், அவ ஒண்ணும் தெரியாத புள்ள அப்படி இப்படின்னு உன் நாத்தனாகார என்னென்ன பேசி தெரியுமா உன் மவளை பத்தி? இந்தா அவ அப்படி இல்லாம சொன்னா என் மவளை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க வேண்டியதுதானே. அவ ஆத்தக்காரி இங்க தானே நூறு வேலைக்கு வந்திருக்கா, போட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருக்க மாட்டேன்.
இது மத்த மத்த சமாச்சாரம் மாதிரி கிடையாது, பொட்டப்புள்ள விஷயம், மூடிதான் மறைக்கணும் பாத்துக்க. இதுக்கே உன் மாமியாக்காரி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தா கதை சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கு பாரு.
சொல்லட்டும் சொல்லட்டும், என் மாவளை பத்தி எதுவும் தப்பா என் காதுல படட்டும். இந்த கிழவி செவுட்லயே விட்டு காதுல எடுத்து நான் செவிடாக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. ஏய் என்னடி பேசுற கேப்ல பூடியா அவகிட்ட?
ஆ, அப்புறம் நீ தட்டை அப்படியே வச்சுக்கிட்டு வேணும் வெறிக்க பாக்குற. நான் உனக்கு வேணுமா? நாக்கில் இச்சு ஊறுது பிள்ளைய.
வேண்டாம் வேண்டாம், நீயே தின்னுக்க.
பரவாயில்ல சாப்பிடு.
டி மூணுத்துல எச்சு துப்பி வச்சிருக்க, அதை போய் நான் திங்கணுமா? நீயே அமுக்கிக்க.
அக்கா உனக்கு பூரி?
அம்மா எனக்கு வேண்டாமா, என்னான்னு தெரியல, வயிறு கடமுட கடமுடங்குது. ஆத்து பக்கம் போய் ஒதுங்கிட்டு வரலாம்னு இருக்கேன். வசந்தி நீ வரியா? ஏக்கா வரணுமாக்கா? எனக்கு வருது, அதான் உனக்கும் வருதான்னு கேட்டேன்.
என்ன நீங்க என்னமோ ஆர்டர் பண்ண பொருள் வர மாதிரி எனக்கு வருது உனக்கு வருதான்னு கேட்டுக்கிட்டு சாப்பிடுற இடத்துல பூரியை வேற வச்சுக்கிட்டு எதை பத்தி பேசுதுங்க பாரு.
நீ பாட்டுக்கு தின்ன வேண்டியதானே, உனக்குலாம் எதுவுமே வராத. அம்மா நீங்க எங்கேயாவது அடிச்சுக்கிட்டு சாவுங்க, என்னால வகுத்தொலி தாங்க முடியல, நான் போயிட்டு வரேன். என்ன அந்த உமால வந்தான்னு சொல்லு, எங்க நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லி ஆப்சண்ட் போட்டு வச்சிட போறா. செஞ்சாலும் செய்வா, காலையில இருந்து வேற நம்ம மேல ஒரே கோவத்துல இருக்கா.
சீக்கிரம் போய் சட்டை போட்டுன்னு வேலையை முடிச்சிட்டு வா.
இந்தா, இருடி இருடி, போற போற, அவசரமா வருது வேற. ஆப்பச்சத்தை இங்கேயே படுக்கிறேன். வாங்கின கடனை திருப்பி கொடுக்குறோமோ இல்லையோ, காலையில இருந்து இந்த கடனெல்லாம் முடிச்சாதான் மனசால நிம்மதியா இருக்க முடியுதுப்பா. நெட்ட பொண்ணு பூரி நல்லா ருசியா இருக்கா?
எதுக்கு போய் என்னைய பார்த்துக்கிட்டு உட்காந்து கிடக்குற? ஏன் எனக்கு வயிற்று வலிக்கவா? ஏன்டி நான் சாப்பிட்றல திரும்பி உட்காரண்டி.
ஏ இவன் என்ன இந்த மாதிரி சீன் காட்டுறா? உமாலே பரவாயில்ல பிள்ளைய.
திரும்பி உட்காருன்னா எதை காட்டிக்கிட்டு உட்காந்துருக்கா பாரு.
நான் இப்படியும் உட்காரக்கூடாது அப்படியும் உட்காரக்கூடாதுன்னா நான் என்னதான் செய்யறதா? என்ன திருப்பிக்கிட்டு தின்னு போ. ஏட்டி அக்கா வாயில பாத்தியா?
ஆ, அக்கா வாயில என்ன
பாருடி, மொத்தத்துல என்னமோ எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கு.
ஆ ஏன் அதெல்லாம் நல்லா நோண்டி பாரு. ஏடி நீ ஒரு குடும்ப பொம்பளை தானே, உன் வீட்டுல இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. பாவம் புருஷனும் பொண்டாட்டியும் இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு சேர்ந்துருக்காங்க. என்னத்த சொல்ற பாரு. சே
என்னட்ட உன் புருஷன்லாம் எப்படி?
ம் ஏன் லவ் பண்ண உனக்கு தெரியாதா?
அப்படியெல்லாம் அவரு கிடையாது டி. சி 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 சி, அவர் கையை கூட என் மேல பட்டதில்ல.
ஆமா ஆமா, பார்த்தோம் பார்த்தோம். ஏண்டி நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். எனக்கே காது குத்துற நீ. ரே உன் புருஷன் எப்படி?
வாடி, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
சரி சரி சரி, வெக்கப்படாத வெக்கப்படாத. சந்தி, உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
என்ன உண்மை டி? என்ன உண்மை? ஏதோ பயப்பட்டு இருந்தாங்களா?
ஆமா, பாய்ப்புன்னு இருந்துட போறானுவ பாரு, மூஞ்ச பாரு மூஞ்ச. அது இல்லட்டி, ஒரு மாசமா நாள் தள்ளி போயிருக்கு.
என்னடி நட்டு சொல்ற? இது உன் மவனுக்கு போற நாலு வயசு ஆயிருக்குமா? ம் பாரு, நான்லாம் ஒரு வருஷம் கூட கேப் விடல, நீ எம்பிட்டு வருஷம் கேப் விட்டுருக்க. சரி, நீ அந்த ஒத்த பிள்ளையோட நிப்பாட்டிட்டேன்ல நினைச்சேன்.
நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவரு ஒண்ணு போதும்னு சொன்னாரு. ஆனா இல்ல, ஒரு நாள் ஆஸ்பத்திரிக்கு போலாம், என்ன வேலையெல்லாம் முடியட்டும்.
பண்ணியா இப்படி இருக்குன்னு சொல்ற, பூரி எல்லாம் திங்கிற?
அப்படி இருந்தா புரியல திங்க கூடாதா?
அதெல்லாம் திங்க கூடாது, குடுவீங்க.
இது என்னடி தின்னு தட்டை போடுங்கிற?
இந்த இப்படி எல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் தின்னக்கூடாது.
இப்படி கண்டிஷன்லாம் போடுவீங்கன்னு தான் எவகிட்டையுமே நான் எதுவுமே சொல்லல. பாத்தியா குடடி.
இங்கே அது தின்னு தொலையா, எனக்கு என்ன?
உனக்கு தான் ஒன்றும் இல்லைல்ல, அதோட வாயை மூடிக்கிட்டு உக்காரு.
எங்க துவைக்கிறதுக்கு உங்க துணி எதுவும் இருக்கா? தங்கம், துணியை துவைக்க போற? என்னுடைய சாரி கூட ரெண்டு இருக்கு, அதையும் சேர்த்து துவைச்சிடுறியா?
பாண்டியம்மா, என்ன நீ ஏன் பொண்டாட்டியா உன் துணியை துவைக்க சொல்ற? தங்கம், துணியெல்லாம் உன்னை யார்தான் துவைக்க சொல்லுதே?
அம்மாவும் நூறு நாள் வேலைக்கு போயிட்டாங்க. அப்புறம் அழுக்கு துணியெல்லாம் நிறைய கிடக்கு, ரெண்டு மூணு நாள்ல துணியெல்லாம் துவைக்கவே இல்லை. அதாங்க. ஏண்டா, ஏன் உன் பொண்டாட்டி என் துணியை துவைச்சா என்ன குறைஞ்சா போயிடுவா?
என் பொண்டாட்டியே என் துணியவே துவைக்க கூடாதுன்னு நான் சொல்றேன், உன் துணியை எதுக்கு துவைக்க சொல்ற?
ஏ பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இல்ல தங்கம், இல்ல இல்ல ஏக்கா, இப்ப உனக்கு உன் சேலை தானே துவைச்சு போடணும், எடுத்துட்டு வா தங்கம். எவ்வளவு அழுக்கு துணி இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, உனக்காக நான் துவைச்சு தரேன் சொல்லலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு உலப்பட்டாச்சா தங்கம்?
இந்த துணியை துவைச்சிட்டு தேங்க.
அக்கா போய் சோறெல்லாம் ஆக்கு.
என்னடா நீ அவ கூட சேர்ந்துக்கிட்டு என்ன வேலை வாங்குற? என்ன நினைச்சுக்கிட்டு பண்ற?
போன்னு சொல்றேன்ல, போக்கா.
ஏய் தம்பி.
அக்கா இப்ப எழுந்திருக்க போறியா இல்லையா? சும்மா உட்காந்துக்கிட்டு மூணு நேரமும் காலாட்டிக்கிட்டு சாப்பிடலாம்னு பாக்குறியா? போய் எழுந்து போக்கா.
ஏங்க ஏன் அதெல்லாம் வேணாம், நானே சமையல் பாத்துக்கிறேன். தம்பிக்கு சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாம இப்ப நல்ல மாதிரி நடிக்கிறியா நீ?
பாண்டியம்மா.
ஏங்க எதுக்கு நீங்க எனக்காக எதுவும் செய்ய வேண்டாங்க. உங்க அக்கா பாருங்க என்னைய எப்படி பேசுறாங்களே.
தங்கம், என் அக்கா ஒரு அறிவு கட்டவ, அவ பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்க கூடாது தங்கம். போய் அழுக்கு துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வா, நாம துவைக்கலாம் என்ன? இனிமே பாரு உன் புருஷன் உன்னைய எப்படி தாங்க தாங்குன்னு தாங்குறேன்னு மட்டும் பாரு. அண்ணன் என்ன உன் அண்ணன், உன் அண்ணனை தாண்டி பத்து மடங்கு உன்னைய நான் என் தங்க மாதிரி என் தோள் மேல நான் எப்படி சுமக்கிறேன்னு மட்டும் பாரு செல்லம்.
ஏங்க
அத்தனை பேர் முன்னாடி நீ எப்போ என்னைய நீ நீ எப்போ என்னைய நீ என் புருஷன் நல்லவன், அவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொன்னியோ, இந்த நிமிஷமே இந்த பாவி மேல இருந்த பாவம் எல்லாம் பட்டா பறந்து போயிடுச்சுமா. இப்போ நான் புது ஒரு மனிதனா பிறவி எடுத்திருக்கேன்டா செல்லம்.
நிஜமாவா சொல்றீங்க?
ராமஸ்ரீ,
இப்படி எல்லாம் உங்க வாயிலிருந்து வார்த்தை வர்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இவ்வளவு நாளா நான் உங்களை கெட்டவன் நினைச்சுக்கிட்டு இருந்துட்டேன். என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல செல்லம், பரவாயில்ல. இவ்வளவு நல்லா இந்த மாமனை உனக்கு புரிஞ்சுக்க தெரியல, அவ்வளவுதான். ஏன்னா அப்பப்ப உங்க அண்ணன் உன் மைனி எல்லாரும் என்னைய ஒரு மாதிரி தப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, அதை வச்சு உன் மாமா கெட்டவன் கெட்டவன் நீ நம்பிட்ட. ஆனா என் உண்மையான சுயரூபம் உனக்கு இப்பதானே தெரியுதே.
ஆமாங்க.
இங்க பாரு தங்கம், இனி உன் அம்மா பேச்ச கூட கேட்க கூடாது, புரியுதா? உன் மாமா என்ன சொல்றனோ அதை மட்டும்தான் கேட்கணும். கேப்பியா?
கேப்பங்க.
Very good, very good. என் தங்கம்னா தங்கம் தான். இல்ல அப்படியே கத்திரிக்காய் மாதிரி இருக்கடி.
என்ன நீங்க இப்படி எல்லாம் கொஞ்சிருக்கீங்க? உங்களுக்கு இப்படி எல்லாம் பேச தெரியுமா?
என்ன நாத்தம் என் செல்லம், பல்லு விளக்கு எத்தனை நாள் ஆகுது?
சுமார் ஒரு பத்து மாசம் தாங்க ஆகுது. பல்லு விளக்குறதுனால எனக்கு ஒரு அலர்ஜி.
ஏய் அப்பா, என்ன கப்பு, சாராயத்தை விட சரியான கப்பா இருக்கும்ல. பரவாயில்ல, யாரு நம்ம பொண்டாட்டி பல்லு தானே. தங்க, உன் பல்லு அத்தனையும் அப்படியே பல்ல பல்ல பல்லுன்னு வெள்ளி கட்டி மாதிரி மின்னுதுடி.
இப்போ வாங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க.
பேசாம வேற யார் பேசுறதே? நான் தான் பேசணும். இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போலாமா?
போலாம்.
அப்ப படத்துக்கு டிக்கெட் எடுக்க பணம் கொடுடியே.
அது போகும்போது தானே எடுக்கணும்.
ஏய், இப்பவே போய் எந்த சீட்டு நல்ல சீட்டுன்னு பார்த்து அப்படியே உனக்கு மெத்து மெத்துன்னு உன் உயரத்துக்கு ஏத்த அப்படியே உயரத்துல சீட்டு புக் பண்ணணும்ல, அதுக்குதே.
எவ்வளோ ரூபா ஆகும்?
ம் என்ன அதிகமாலாம் ஆயிடாது, ஒரு ரெண்டாயிரம் ஆகும்.
ரெண்டாயிரமா? ரெண்டு பேருக்கு தானே?
அரவே, குடும்பத்தையேவா கூட்டிட்டு போக முடியும்? ரெண்டு பேரும் மட்டும் தனியா போயிட்டு வரலாண்டியே.
சரி சரி, நான் தாரேன், பணம் தாரேன், நீங்கள் போங்க. நான் துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு குளிச்சுட்டு ரெடியாக இருக்கேன்.
ஓ அப்பா, நல்ல பூரிடி. அப்படியே கிழங்கு சொல்ல முடியல டேஸ்ட். பூரியை தின்றதை இப்ப எனக்கு வவுத்த கலக்குது. ஆ ஆமா, இந்த ராசாத்தி அக்கா ஆத்துக்கு போனுச்சு, இன்னும் ஆளை காணோம். அவன இடத்துல படுத்து தூங்கிடுச்சோ?
ஒரு ஆள் எப்போ எதை பேசணும்னு தெரியாத பாவம் வவுத்த கலக்குதுன்னு போச்சு. எங்க மயங்கி கீங்கி கீழே வந்துருச்சா என்னன்னு தெரியல. போன இடத்துல படுத்து தூங்கிட்டாங்களாம்.
வா வசந்தி, சீக்கிரம் ஓடியா போய் பார்க்கலாம் என்னண்டு.
மாட்டீங்களா? நல்லா எங்க ஏமாத்திட்டு போக பாக்குறீங்க? மலே மலே, ராசாத்தி அக்கா ஆத்துக்கு ஆய் வருதுன்னு போச்சு, ஆளை காண முடியே. போய் என்னண்டு எதுட்டு பாத்துட்டு வர முடியும்? பயமா இருக்கு வேற, பக்கு பக்கு பக்குன்னு. ஆய் வருது, நாய் வருது, பேய் வருதுன்னுக்கிட்டு. சீ, சின்ன பிள்ளைங்களா நீங்க என்ன காரணத்தை சொல்லி தப்பிச்சு ஓட பாக்குறீங்க? இந்த வேலை முடிஞ்சு போட்டோ எடுத்த பிறகுதான் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிவிட்டேன்.
அடியே, ஆறு இந்த பக்கம் இருக்கு, ஊடு அந்த பக்கம் இருக்கு. இந்தா போய் என்னன்னு பாத்துட்டு வர முடியும்.
முதல்ல என்னைய கேட்காம அந்த அக்கா போனதே தப்பு. இப்ப கூட்டு களவாடிவ மாதிரி நீங்க வேற போறீங்களா?
ஆ அர்ஜென்ட்டா ஆய் வந்தா மேடம் ஆய் வருதுன்னு உங்களை கேட்டுட்டா போகணும்.
கேட்டுட்டு தான் போகணும். வேற எதுக்கு நாங்க இங்க இருக்கோம்? அப்ப உனக்கு அந்த மாதிரி அர்ஜென்டா வந்தா உனக்கு மேல இருக்கிற அதிகாரி கிட்ட கேட்டுக்கிட்டு தான் போவியோ?
கிட்ட என்ன பேச்சு விட்டு கிடக்கு? வா வா வசந்தி, நாம போலாம்.
வசந்தி, இப்ப இவ பேச்ச கேட்டுக்கிட்டு போன அவ்வளவுதான். இந்த வாரம் ஃபுல்லா உனக்கு ஆப்சென்ட் போட்டு வச்சிருவேன்.
எதுக்கு வாரம் ஃபுல்லா ஆப்சென்ட் போடுவேன்? வேருக்கு பக்கத்துல ஆறு, போய் பாத்துட்டு வரோம்னு சொல்றோம், அது கூட மாட்டேன்ற. ஏதோ ஏடா கூடமா ஆயிருக்க போகுது உமாலே.
இல்ல இல்ல சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது. எடி நெட்ட பண்ண அந்த போனை எடி போலீஸுக்கு போன் பண்ணும். போலீஸுக்கா? என்னத்துக்கு? ஆ முட்டு வேவாத வெயில்ல சனங்களை போட்டு நூறு நாள் வேலை செய்ய சொல்லி சாவடிக்கிறல, அதுக்குதே. ஏன் அடிக்கிறதுக்கு போலீஸுக்கும் என்னடி இருக்கு?
ஆமா, நீ வேலை வாங்கி வேலை வாங்கிதான் அந்த அக்காவுக்கு என் வயித்த கலக்கி இப்ப பாத்ரூம் போக போச்சு. போன இடத்துல மயங்க வந்துச்சா என்ன ஆச்சுன்னு தெரியல. இங்கே ஆத்துல பாம்பு கம்பு கொத்தி செத்து போயிருந்துச்சுன்னா நீ ஏன் பொறுப்பேப்ப? பாவம் புருஷனை பொண்டாட்டியும் நேத்து ராத்திரி தான் ஒண்ணு சேர்ந்தாங்க. அதுக்குள்ள பாவம் அந்த அக்காவை இப்படி பரலோகத்துக்கு அனுப்பிட்டிய.
இருநூறு ரூபா பணத்துக்கு ஆசைப்பட்டு நூறு நாள் வேலைக்கு வந்ததுக்கு ஒரு உசுரை வாங்கிட்டியடி பாவி. என்னங்கடி இப்படி அடுக்கடுக்கா புழுவுறீங்க? நீ வா நீ வா. இல்ல நாளைக்கு பேப்பர்ல கொட்டை எழுத்துல வரும், நூறு நாள் வேலைக்கு வந்து புணமா போன பொண்ணு வேலை வாங்கியா பணித்துல பொறுப்பாளர்னு. பிரியாத்தி கொட்டை எழுத்துலையா?
அப்புறம் உன் புருஷன் பாரினுக்கும் போக முடியாது, நீ யூரினும் போக முடியாது, ஒழுங்கா ஓடிடு.
கூட இருக்கிறவ போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இப்பதான் ஜிகுனா காட்டுறா ஜிகுனா. போடி வாங்க வாங்க.
ம், பயத்தை பத்தியா பயத்த? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் ஓவர் சார் வராரு, அவங்க வந்தாதான் போகணும்னு.
எம்டி நீங்க என் வேலைக்கு வேட்டு வச்சிருங்க போல இருக்கு. வாங்க, அந்த அக்காவுக்கு பாம்பு கும்பு கடிச்சு கடந்திருந்ததுன்னா அப்புறம் அம்பிட்டுதான். எல்லா அதிகாரிகளும் எனக்கு தான் போன் பண்ணுவாங்க. எதுவும் ஏடா கூடமா நடந்துட போகுது. இந்த அக்கா வேற என் குரூப்பு. வாங்க வாங்க ஓடி இழுவ போ போ முதல்ல.
ஐயோ எனக்கு வேற பக்க பக்க பக்கம்னு பயமா இருக்கு. சும்மா ஒரு பேச்சுக்கு தான் பாம்பு கும்பு கடிச்சிருக்குன்னு சொன்னேன், நெசமாலுமே பாம்பு கும்பு கடிச்சிருச்சா? நானும் வேற அந்த அக்காவை மும்பிட்டு நேரம் ஆயும். ஐயோ பூரியும் கிழங்கு வயிற்றுக்குள்ள போட்டு கடமுட கடமுடன்னு கலக்குது வேற எனக்கு.
ஏண்டி மரகதா எங்க ஓடுறாளுவ எல்லாரும்? மறிக்குழந்தே உன் மருமவ என்னமோ ஆத்துல உளுந்து செத்து போயிட்டாளா? ஏன் மருமவளா? எவ அவ ஏன் மருமவ? ஏட்டி பாவண்டி அவ. வேணுமுடி வேணும். கொஞ்ச நெஞ்ச பேச்சா நேத்தி என்னைய பேசினா அந்த சிரிக்கி எனக்கு செஞ்ச பாவத்துக்கெல்லாம் நல்லா அனுபவிக்கணும். ஏண்டி என்னடி நீ இப்படி இருக்க? ஆயிரமே இருந்தாலும் அது உன் மருமவடி. யாரு அந்த மானங்கட்ட சிரிக்கி எனக்கு மருமவளா? அவளை தலைக்கு மொழுவி பல நாள் ஆகுது. நான் போய் என்ன ஏதுன்னு பாக்குறேன். எல்லாரும் ஓடி இருக்காளுவ. நானு வாரேன். உள்ள பக்கம் உள்ளபடி உள்ளுக்குள்ள இருந்தாலும் ஊருக்காரங்களுக்காக நடிச்சுதானே ஆகணும் நானே. ஐயோ அம்மாமா ராசாத்தி என்னைய விட்டு போயிட்டியே அநியாயமா. அடியாத்தி என்ன பாக்குற? பா. ஐயோ நெட்டு பண்ணு,
சந்தி
இங்க பாரு நெட்டு பண்ணு, நீ சொன்னது சரிதான்.
ஏண்டி உமாலே, அப்பவே போலாம் போலான்னு சொன்ன கேட்டியா? ஐயோ இப்ப என்னடி பண்றது? ஐயோ ஏடி வசந்தி, உனக்கு நீச்சல் தெரியுமாடி?
எனக்கு தெரியாதடி.
அக்கா ஏக்கா,
என்னடி இது கூப்பிடு கூப்பிடு காதுலே வாங்கல.
தண்ணி நல்லா சூடா கத கத கதன்னு இருக்குன்னு படுத்து தூங்கிடுச்சா?
ஏடி கடற்கரை போச பார்த்தா படுத்து தூங்குற மாதிரியே தெரியுது. நெட்டு பண்ணு சீக்கிரம் போடு நெட்டு பண்ணு, எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும் நெட்டு பண்ணு.
எங்க இருந்து போறது? பாத்தியா இருக்கிற ஆழத்துக்கு முழுவி சேர்த்து மிதங்குது போல இருக்கு மேல. எனக்கு நீச்சலும் தெரியாது ஒண்ணும் தெரியாது, நான் போய் என்னென்ன பண்ணேன்?
இப்படியே மூணு பேரும் நின்னு வேடிக்கை பார்த்தா என்னடி ஆகுறது? நாம இங்க நிக்கிறதுக்கே கொலைப்படி நம்ம மேலதான் விட போகுது. டி அக்காவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்.
அப்ப நான் இறங்கி போறேன், அப்படியே ஒவ்வொருத்தையா என் கையை பிடிச்சி இழுக்கிறீங்களா?
சரி சரி சரி, நீ அப்படியே மல்லம்மா என் சாலையை பிடிச்சிக்கிட்டு இறங்கி போறியா?
ஏக்கா உனக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஐயோ ஒன்னு இந்த நிலைமையிலேயே நாங்க பாக்கணும். ஐயோ கடவுளே.
அடியே என்னங்கடி என்ன பண்றீங்க? அடி குண்டு குந்தாணி நின்னு சாவலியா உசுரோட தான் இருக்கியா?
அடி பாவி சண்டாளி, செத்து போயிட்டு நாங்க எம்பிட்டு பதறி போய் வந்து தெரியுமா?
ஏட்டி தியானம் பண்ண முடியும் அக்கா? என்னது தியானம் பண்ணியா? இங்க தியானம் பண்றதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? ஆத்துல நல்லா தண்ணி கத கத கதன்னு இருந்தது. இறங்கி அப்படியே குளிச்சுட்டு ஒரு காக்கா நீச்சல் அடிக்கலாம்னு அடிச்சுக்கிட்டு கிடந்தேன். நான் செத்து போயிட்டேன்னு நினைச்சு பாதறீங்களோ?
ஆ ஆமா, நீ செத்து போயிட்டு நான் நினைச்சோம். ஆளை பாரு, நல்லா ஆளை. வா போலாம்.
ஐயோ, வேலைக்கு வேற போட்டா எடுக்கணும். உங்க பேச்ச கேட்டு நம்பி நான் வந்த பாரு, என்னைய சொல்லணும். இங்க உங்க மூணு பேருக்கு ஆப்சண்ட் தாண்டி. எக்கா நீ இருக்க பாரு, சரியான ஆளு. என்னடா இது, போன பொம்பளை எம்படி நேரம் காணும்னு சொல்லி கவலையோட வந்தா இங்க நீ ஜாலியா குளிச்சுக்கிட்டு கிடக்குற.
டி தண்ணி நல்லா சூடா இருக்கு, நீயே இறங்கி வாட்டி.
அங்க அவ போட்டா எடுக்க ஓரா தெரிச்சு அடிச்சுக்கிட்டு இங்க குளிச்சுக்கிட்டு கிடந்த போட்டா இல்ல நம்ம மூஞ்சி உழாது. அப்புறம் இருநூறு ரூபாய்க்கு கோயந்தா கோயந்தாதே. அட ஆமா, அவ ஒருத்தி சொல்றான்னு அதை நம்பிக்கிட்டு வாடி.
வா வசந்தி, வா வா வா, ஒரு குளியல ஒண்ணு போடு வா.
உடுட்டி கைய விடு. ஆமா நட்ட, நீ சொன்ன மாதிரி தண்ணி நல்லா கத கத கதன்னு இருக்கு. ஆனா என் பக்கத்து தண்ணி மட்டும் ஏதோ உப்பு கரிக்கிற மாதிரி இருக்குடி.
அக்கா கொஞ்சம் அப்படி தள்ளி தள்ளிக்க, கொஞ்சம் தள்ளி தண்ணியை கொஞ்சம் குடிச்சு பாரு, உப்பு கரிக்காது.
என்னடி இது, இந்த பக்கத்து தண்ணி உப்பு கரிக்குது, அந்த பக்கத்து தண்ணி உப்பு கரிக்காதாமே. ஐயா சீ எக்கா, இவ தண்ணியில முச்சா போயிட்டாக்கா. நீ பாவி தம்பி, அமுக்கடி போட்டு இவள.
ஏய் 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 நவுறு நவுறு செத்துட்டு போறேன்.
உனக்கு காக்கா நீச்சல் அடிக்க தெரியுமா?
அக்கா நீச்சல் என்ன, தவளை நீச்சல் கூட நான் அடிப்பண்டியே.
அடியே, இன்னும் நீங்க அந்த ஆத்த விட்டு எட்டல வரலையா? முந்தா நேத்து தான் அந்த ஆத்துல ஒரு பெரிய முதல வந்துச்சாமடியே. என்னது முதலையா?
திமிங்கலமே வந்தாலும் சரிதான், இந்த ஆத்த விட்டு நாங்க நவுறது கிடையாது. உடம்புல இருக்கிற உசுனத்தெல்லாம் குறைச்சிட்டு தான் போவோம் பாருங்க.
சூப்பரா சொன்னடி நேட்ட. இந்த மாதிரி ஆத்து தண்ணியில இறங்கி குளிச்சு எம்பிட்டு நாள் ஆகுது. அட நான் தண்ணிய கண்ணால பத்தியே பல வருஷத்துக்கு மேல ஆகுது அக்கா.
அக்கா மூணு பேருக்கு ஒரு போட்டி வச்சுக்கலாம். யாரு ரொம்ப நேரம் தண்ணியில மழுவிக்கிட்டு இருக்காங்கன்னு பாக்குமா?
மூணு பேரும் தண்ணியில மொழி இருந்தா யாரு ரொம்ப நேரம் இருக்கான்னு யாருக்கு எப்படி தெரியும்?
ஐயய்யே ஆமால,
இல்ல நான் தண்ணிக்குள்ள இருக்கேன், நூறு வரைக்கும் என்னங்க. அடுத்து நீ தண்ணிக்குள்ள இரு, அக்கா என்ன. எம்மாடி இந்த ஆட்டத்துக்கு நான் வரலமா?
காலு கடியில ஏதோ மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்ன அது? ஐயய்யா பாவடியா.
ஏய் அம்மா, எங்க எங்க எங்க?
சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், அதுக்கு பயத்தை பத்திய போய் தண்ணிக்குள்ள முக்குறாளாம்.
அட்ட குந்தாணி ஆளை பாரு.